பொங்கலுக்கு வாங்கின மஞ்சளை வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி செய்ய போகிறாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சை மஞ்சள் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ இந்த மஞ்சளில் இருக்கிற மேலே இருக்கிற தோலை எல்லாத்தையுமே நல்லா சுரண்டி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுலேருந்து நல்லா ஒரு பெரிய பீஸாக ஒன்று எடுத்துக்கிறேன். இதை சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறத நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ மஞ்சள் நான் சேர்த்துக்கிறேன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு மஞ்சளை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம் போட போகிறோம். அடுத்தது 4 பெரிய பல் பூண்டு நான் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட சின்ன பல் பூண்டாக இருந்தால் ஒரு 6-7 கூட சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து போடுறதுனால நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது கூட நான் என்ன சேர்க்க போகிறேன்னா, 1 கப்பு புழுங்கல் அரிசி, நீங்கள் இட்லி அரிசி கூட இருந்தால் சேர்த்துக்குங்க. எந்த அளவுக்கு நீங்கள் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பச்சை பயிர் எடுத்துக்குங்க. அது கப்பாக இருந்தாலும் சரி, கிண்ணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதில் அளந்து எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பச்சை பயிரும் எடுத்துக்குங்க. ரெண்டுத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா 3 மணி நேரம் ஊற வச்சதை நம்ம மிக்சி ஜாரில் இது கூட சேர்த்து போட்டு அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு நம்ம உளுந்து எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நம்ம என்னென்ன சேர்க்குறோன்னு. ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நான் நல்லா எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்குங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைக்கும் போது நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக்காக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி திக் பேஸ்ட்டில் நம்ம அரைச்சிக்கணும். நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ இந்த மிக்சி ஜாரில் உங்களால் எந்த அளவுக்கு கையால் வலிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி எதுவுமே ஊற்றி அதில் ஊற்ற வேணாம். இப்போ இந்த அரைச்சி வச்ச இந்த மாவில் நம்ம உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதோட ஓரங்களில் இருக்கிறது எல்லாத்தையும் உங்கள் கையால் இந்த மாதிரி வலிச்சு போட்டுருங்க. இல்லட்டா காஞ்சி போயிடும். காலையில் தான் நம்ம இதை ஓப்பன் பண்ண போகிறோம். இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நைட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் இது புளிச்சிருந்தா தான் இதோட சத்தெல்லாம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ அடுத்த நாள் காலையில் தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு. இது வந்து பொங்கிலாம் வராது, இந்த மாதிரி தான் இருக்கும். நைட்டு அரைச்சி வச்சுட்டு காலையில் தான் இதை நம்ம எடுக்கிறோம். இப்போ இது கூட கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம்னா தோசை மாவு தான் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவு எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் தோசை மாவு எடுத்துக்கணும். தோசை மாவு இல்லாட்டா இட்லி மாவு எதுனாலும் எடுத்துக்கலாங்க. அதை நான் இப்போ இது கூட மிக்ஸ் பண்ண போகிறேன்.
இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம அது கொஞ்சம் திக்காகவே அரைச்சிருக்கோங்கிறதுனால நீங்கள் தோசை மாவே கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா இட்லி மாவு ரொம்ப திக்காக இருக்கும். தோசை மாவு நம்ம சேர்க்கும் போது இது தண்ணி ஆகாது. ஏன்னா நம்ம திக்காக அரைச்சிருக்கிறதுனால இதோட சேர்க்கும் போது ரொம்பவே கரெக்டாக இருக்கும். இந்த தோசை மாவு நான் ஏற்கனவே வீட்டில் அரைச்சது தான். இது ஒரு அடை தோசை மாதிரியே தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு இந்த மாவு ரொம்ப திக்னஸாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஆகாமல் பார்த்துக்குங்க. எனக்கு தண்ணி தேவைப்படுறதுனால மட்டும்தான் நான் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால தான் நான் சேர்த்துக்கல. நீங்கள் கடையிலேருந்து தோசை மாவு வாங்குறீங்கன்னா உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இதை இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறணுங்க. ஏன்னா நம்ம இப்போ தானே தோசை மாவு சேர்த்துருக்கோம். இது ரெண்டும் நல்லா செட் ஆகி வரதுக்கு ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க.
10 நிமிஷம் அதை நல்லா ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தோசை சுட ஆரம்பிக்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அடை தோசை மாதிரியே இருக்கும். ஆனால் நம்ம இதில் உளுந்து எதுவுமே சேர்க்கவே இல்லை. பச்சை பயிரை போட்டு தான் நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த தோசையில் மிளகு, சீரகம் எல்லாம் போட்டுக்கிறதுனால ரொம்ப வாசமாக இருக்குங்க. பூண்டோட வாசம், அதே நேரத்தில் பச்சை மஞ்சளோட வாசம் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்குங்க இது. இந்த தோசை ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு டிஃபன் ரெசிபி தான். இது வந்து காலையிலையும் நைட்டு கூட நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். காலையில் நீங்கள் அரைச்சி வைக்கிறதா இருந்தால் ஒரு 8 மணி நேரம் இதை புளிக்க விடுங்க. அதுக்கப்புறமா தோசை மாவு போட்டு கலந்துக்குங்க. வெங்காயம்லாம் போடும்போது இது சாப்பிட்றதுக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நான் அன்றைக்கி தேங்காய் சட்னி தான் வச்சுருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த பச்சை மஞ்சளை வச்சு நீங்களும் இதே மாதிரி சூப்பரான ஹெல்த்தியான வித்தியாசமான தோசை ரெசிபியை செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை புதுசாக யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.